நீங்க கொஞ்சம் நிதானமா இருந்திருக்கணும்ப்பா. அநியாயத்துக்கு அவனை மாட்டடிக்கிற மாதிரி அடிச்சிருக்கீங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு கட்டெல்லாம் கட்டி கூட்டிட்டு வந்திருக்காங்கப்பா. ஏன்ப்பா இப்படி பண்ணீங்க? நீ எவ்வளவு கேட்டாலும் உன் அப்பனுக்கு புத்தி வராதுடி. மனுஷனா இருந்தா தானே. ஏன்னா காட்டு மிரண்டியாட்டம் இருக்கிறானே இந்த ஆளுதான்.
ஏய் வானாண்டி, அமைதியா இருந்துரு சொல்லிட்டேன். என் பொண்ணு அவன் கை நீட்டி அடிச்சான், அதனால தான் நான் அவனை அடிச்சேன். சும்மா போயிடு பேசாம.
அப்பா, சந்தோஷ் நந்தினி அடிச்சது தப்பு தான்ப்பா. நான் அந்த பிரச்சனை நடக்கும்போது அங்கதான் இருந்தேன். நந்தினி ரொம்ப பேசிக்கிட்டே தான் இருந்தா. நானும் பக்கத்துல இருந்து அவளை வலிச்சிட்டு போறதுக்கு நிறைய ட்ரை பண்ணேன். எனக்கு தெரியும் இந்த மாதிரி தான் கை கலப்பில் இந்த பிரச்சனை முடியும்னு நினைச்சு தான் நான் நந்தினி அங்கிருந்து கூட்டிட்டு போறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணேன். ஆனா நான் சொல்லியும் நந்தினி கேட்காம அங்கேயே நின்று அவ பாட்டுன்னு பேசிக்கிட்டே இருந்தா. அவனும் கோவத்துல தாங்க முடியாம அடிச்சிட்டான். அவனும் ரொம்ப பொறுமையா தான்ப்பா பேசிக்கிட்டு இருந்தான். உங்களுக்கு தெரியுமாப்பா, அவன் நந்தினி காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டான்ப்பா. உங்க பொண்ணு தான் கொஞ்சம் கூட மனசே இறங்கல. சரி கோவத்துல இருக்கிறா, அவ கோவம் நியாயமானதுன்னு நாங்களும் அமைதியா நின்று பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். போக போக ரொம்ப அதிகமா பேசிட்டாப்பா அவ. அது தப்பு தானேப்பா. அவனும் எவ்வளோ நேரம் தான் பொறுமையா போவான். நான் அதுக்குன்னு சந்தோஷ் அடிச்சது நியாயப்படுத்தலை. இருந்தாலும் எனக்கு யார் பக்கம் நிற்கிறதுன்னு தெரியலப்பா. அதனால தான் நந்தினியை கத்தி கூட்டிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அந்த பொண்ணு வராமல் அங்கேயே நின்று அது வாட்டினு பேசிக்கிட்டே இருந்துச்சு. அவனும் கையை நீட்டிட்டான்.
இங்க பாரு அர்ச்சனா, நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. அவன் என் பொண்ணை கை நீட்டி அடிச்சிட்டான், அது ரொம்ப தப்பு, அவ்வளவுதான். அதனால தான் நான் அவனை அடிச்சேன்.
உங்க பொண்ணு பேசுனது மட்டும் ரொம்ப சரியா? ஏன் அதை போய் ஒரு நாலு அடி அடிக்க வேண்டியதானே? எதுக்கு வாயை திறந்து இப்படி பேசிட்டு இருக்கேன்னு? ஆம்பளை பிள்ளைய பார்த்து என்ன பேச்சு பேசிச்சது?
இங்க பாருடியே, அது பேசின வார்த்தை வேணா தப்பா இருக்கலாம், ஆனா அது கோவம் நியாயமானது தான், அது பேச்சும் நியாயமானது தான். சும்மா தேவையில்லாம என் பொண்ணு குறை சொல்லின்னு இருக்காத, அவள் தான் சொல்லிட்டேன். அதுவும் இல்லாம என் பொண்ணு அந்த மாதிரிலாம் பேசிச்சுன்னா அதுக்கு அவன் தான் காரணம். அவன் ஒழுங்கா இருந்திருந்தா என் பொண்ணு ஏன் அப்படியெல்லாம் பேசியிருக்க போறா? என் பொண்ணுக்கும் அவனுக்கும் சண்டை வந்ததுக்கு காரணமே அந்த பொண்ணு யாரு, அது சௌமியான்ற பொண்ணு தானே காரணம். அப்ப எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் சண்டையில இருக்கும்போது அந்த சௌமியா கிட்ட போய் இவன் பேசிக்கின்னு இருந்தான்? அது தப்பு தானே. யாரு காரணமா இருந்தாங்களோ அவங்கள ஒதுக்கி வைக்கிறது தானே நல்லது. அவன் ஏன் ஒதுக்காம அந்த பொண்ணு கிட்ட போய் பேசின்னு இருந்தான்?
அப்பா, அந்த பொண்ணு சந்தோஷ் கூட காலேஜில் ஒன்றா படித்த பொண்ணுப்பா. அது ஃப்ரெண்டாக தான்ப்பா பேசி பழகிட்டு இருக்கான் சந்தோஷ் அந்த பொண்ணுக்கிட்ட. மற்றபடி வேற எதுவும் கிடையாதுப்பா.
நானும் இப்ப ஏதோ இருக்குதுன்னு எல்லாம் சொல்லல. அவன் ஷில்பா பெத்த புள்ளம்மா, எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்குது. அவன் எந்த தப்பான வேலையும் பார்க்க மாட்டான், பண்ண மாட்டான்னு எனக்கு தெரியும். நான் என்ன சொல்றேன்னா, நந்தினிக்கும் சந்தோஷுக்கும் சண்டைக்கு காரணமா இருந்த பொண்ணு அது, சரியா? அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுகிட்ட எதுக்கு பேசி பழகணும்? அவாய்ட் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. ஃப்ரெண்டா இருந்தா என்ன இப்போ சண்டை போட்டு உன் வாழ்க்கையே இங்க ஊசலாடுனுக்குது, உனக்கு என்னத்துக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்பு? அப்போ என் பொண்ணை விட உனக்கு அந்த பொண்ணு தான் முக்கியமானு எனக்கு கேட்க தோணும். எனக்கே கேட்க தோணுதுன்னா என் பொண்ணுக்கு கேட்க தோணாதா? என் பொண்ணு தானே அந்த வழியெல்லாம் அனுபவிச்சுன்னு இருந்தது. அப்போ என் பொண்ணு கேட்டதுல தப்பு இல்லை தானே? தப்பே கிடையாது. என் பொண்ணு பக்கம் தான் நியாயம் இருக்குது. நான் என் பொண்ணு பக்கம் தான் எப்பவுமே நிற்பேன். இங்க பாரு, சந்தோஷுக்கு சப்போர்ட்டா நீ பேசாத சொல்லிட்டேன். உனக்கு வேணும்னா நீ வேற எங்கன்னா போய் பேசிக்கோ, அப்பா கிட்ட பேசாத, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அப்பா உன்னையும் திட்டிடுவேன் சொல்லிட்டேன்.
ஏ விட்டுட்டு வாடி அர்ச்சனா, இவருக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. நீ வா, நம்ம போய் சந்தோஷம் பார்த்துட்டு வந்துடலாம். அதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டாங்களே புள்ளைய, வா போய் பார்த்துட்டு வரலாம். அப்பா, நான் சொல்றதை கேளுங்கப்பா. நான் சந்தோஷுக்கு சப்போர்ட்டெல்லாம் பேசல. அவன் பக்கமும் நியாயம் இருக்கு, அதை தான் நான் சொல்றேன். அந்த பையன் அவன் பண்ண தப்பை எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டான். நந்தினி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். இதுக்கு மேல அவனால என்னப்பா செய்ய முடியும்? அவ்வளோ சொல்லியும் அவ நம்பலன்னா என்னப்பா பண்றது? ஒத்துக்கிறேன், சந்தோஷ் போய் சொல்லிட்டான். அதுக்குன்னு இப்படி கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாம நந்தினி பேசுனது தப்பு தானே? ரெண்டு பேருக்குமே சின்ன வயசுல இருந்து ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரியும். அதுவும் இல்லாம சந்தோஷ் சின்ன வயசுல இருந்தே நந்தினியை love பண்ணிக்கிட்டு இருக்கான். அவளை மட்டும் தான் மனசார நினைச்சுக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட பையன்கிட்ட போயிட்டு நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ கூட போய் குடும்பம் நடத்துவியான்னு கேட்டா அவன் மனசு தாங்காதுல்லப்பா. அந்த கோவத்துல தான் அடிச்சிட்டான். நான் அதெல்லாம் நியாயப்படுத்த மாட்டேன். என்னதான் இருந்தாலும் அது ஒரு எமோஷனில் நடந்த ஒரு விஷயம். அதுக்குன்னு நீங்கள் அவனை அப்படி போட்டு அடிச்சிருக்க கூடாது. இந்த வீட்டுக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்க கூடாதுப்பா. அது மட்டும்தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
இங்க பாரு அர்ச்சனா, நீ என்ன சொன்னாலும் சரி, என்னால் அவனை ஏற்றுக்க முடியாது, அவ்வளோதான். அவன் என் பொண்ணை அடிச்சிட்டான், எனக்கு அதுதான் பெரிய விஷயமா இருக்குது. மற்றபடி என் பொண்ணு அவனை பேசுனதெல்லாம் தப்பாவே இருந்தாலும் எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. என் பொண்ணை அப்படி பேச வச்சதுக்கு காரணமே அவன் தான். நல்லா இருந்த பொண்ணை அவன் தான் கெடுத்து விட்டான். என்னாலெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அவனை பற்றி பேசாத, நீ போ.
ஏ வாடி, அந்த ஆளுக்கு என்ன சொன்னாலும் மரமண்டையில ஏறாதே. நீ வா, நம்ம போலாம்.
அதான் சொல்லிட்டால உன் அம்மா என் மரமண்டிக்கெல்லாம் ஏறாதுன்னு. நீ போ, நீ அவ கூடயே போ போ.
சரிங்கப்பா போறேன். ஆனா உங்களுக்கும் நந்தினிக்கும் ஒரு வித்தியாசம் இல்லப்பா. கோவத்துல என்ன வேணாலும் பண்ணுவீங்க, என்ன வேணாலும் பேசுவீங்க, அப்படித்தானே? போறேன் போங்க. ஏ வாடி, சும்மா பேசி டைம் வேஸ்ட் பண்ணின்னு இருக்காத, வா. அம்மா இருமா போலாம். அப்பா கையில ரத்தம் வருது. அப்பா இங்க பாரு, உங்க கையில ரத்தம் வருது. எங்கடி ரத்தம் வருது? தள்ளு கொஞ்சம். ஆமா ரத்தம் வருது. அர்ச்சனா போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எடுத்துன்னு வா.
ஏ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, கையேறி.
வாயை மூடி நிறுங்க. எப்படி தொடச்சதுக்கு அப்புறம் எந்த ரத்தமும் வரல. எங்க கையில எதனா வலி இருக்கா?
இல்ல இப்ப என்னத்துக்கு டாக்டர் மாதிரி கேட்டுக்கிற அப்ப?
அப்போ இது உங்க கையில காயம் பட்டு வந்த ரத்தம் கிடையாது. சந்தோஷம் நீங்க காயப்படுத்தினதுனால வந்த ரத்தம், அதுதானே?
ஏய் இப்ப எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசினுக்கிற, கிளம்புடி நீங்கிறது.
இந்த ரத்தம் தேவையில்லாததா? இந்த ரத்தத்தை தானே குழந்தையா இருக்கும்போது தூக்குன நீனு, பேர் வச்ச நீனு. அதே புள்ளையக்கு இன்னைக்கு சோரியம் ஊட்டிட்டு அடிக்கவும் செஞ்சிட்டல. என்ன மனுஷனாயா இருப்ப நீனு? சீ. அம்மா விடுங்கம்மா, சும்மா இரு அர்ச்சனா. உனக்கு உன் அப்பாவை பத்தி தெரியாது. இப்ப என்னமோ நியாயஸ்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காருல, பொம்பளை புள்ளைய கை நீட்டி அடிச்சிட்டான் அது இதுன்னு. எங்களுக்கு கல்யாணம் புதுசுல இவர் கூட தான் என்ன அடிச்சிருக்காரு. ஒரு தடவை இல்லை, 2-3 தடவை அடிச்சிருக்காரு, கையை நீட்டி அடிச்சிருக்காரு. அப்ப எங்க போச்சு இவருக்கு அந்த ஞான உதயெல்லாம்? அதானே பெத்த பொண்ணுன்னா துடிக்குது, சொந்த ரத்தம். நான் வேற யாரோ தானே, எந்த வீட்டுல இருந்தோ வந்தவ தானே, அதனால ஈஸியா என் மேல கையை நீட்டிட்டாரு. இவருக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம். புள்ள ஒரு அடி அடிச்சாங்கிறதுக்காக அவனை மாட்டடிக்கிற மாதிரி அடிச்சு ரத்தம் பார்த்துட்டீங்கல்ல நீங்க. என்ன ஜென்மமா இருப்பீங்களோ நீங்களா? மா என்னம்மா நீ விடுமா, வா போலாம். போலாண்டி போலாம். ஆனா எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்க நீனு. நாளைக்கு உனக்கும் கார்த்திக்கும் கூட எதனா பிரச்சனை வந்ததுன்னா எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு மனசளவுல ரெடி ஆயிரு. சரிம்மா வா போலாம். வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடி எனக்கு, வா போலாம். என்னாச்சுங்க, சந்தோஷ் தூங்கிட்டானா?
எப்படி நீ தூங்க முடியும் அவனால? உடம்புல ஏற்பட்ட காயத்தை விட மனசுல பயங்கரமா காயம் ஏற்பட்டிருக்குல்ல, அதெல்லாம் அவன் தூங்க முடியாது. சும்மா தான் படுத்துன்னு இருக்கிறான், அழுதுன்னு இருக்கிறான்னு கேட்டா.
எதுக்கு தேவையில்லாத இப்படி ஒரு சண்டையை போட்டு இப்படி பிரியணும்? எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. சந்தோஷம் நந்தினி உண்மையிலே வேணான்ட்டாளா?
ஆமாம்மா சுகு, வேணவே வேணாம் நீச்சு.
அண்ணே சுகு, கதவு தரங்களேன், பார்வதி வந்திருக்கிறேன், கதவு தரங்க. என்ன மணி ஒன்னாவும் போது இந்த நேரத்துல போய் பார்வதி வந்திருக்கு?
அதெல்லாம் அப்புறமா யோசிச்சுக்கோ, போய் கதவு திறடி முதல்ல.
அந்தோ போறேங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம நின்றுகிட்டு இருக்கேன் பாருங்க.
இங்க பாரு ஷில்பா, ஏ முரளி, இங்க பாருங்க ரெண்டு பேரும். சொல்லுடா. சந்தோஷ திட்டுற வேலைலாம் வச்சுக்காதீங்கன்னா ரெண்டு பேரும். ஏற்கனவே ரொம்ப காயப்பட்டிருக்கான்டா. எதுனாலும் அவன் சரியாயிட்டோம், அதுக்கப்புறமா பேசிக்கோங்க, ஓகேவா? நாங்க ஏன்டா திட்ட போறோம்? திட்ட மாட்டீங்க தான் ரெண்டு பேரும், இருந்தாலும் சொல்றேன். அவனை உன்னால் தான்டா எல்லா பிரச்சனையும் வந்தது அப்படி இப்படின்னு கூட ஏதோ சொல்ல வேணாம். அது ஒரு மாதிரி இருக்கும்டா அவனுக்கு, ரொம்ப பட்டுட்டான்டா, போதும் இப்போதைக்கு ஏதோ பேச வேணாம், அதை தான் சொல்ல வந்தேன்.
எதுவும் சொல்ல மாட்டோம்ல, நீ கவலைப்படாத, சந்தோஷம் பாவம் தான்.
வா பார்வதி, என்ன இந்த நேரத்துல ஓடி வந்திருக்கிற நீனு?
வேற எதுக்கு, சந்தோஷம் பார்க்கலான்னு தான் ஓடி வந்தேன். ஷில்பா எங்க?
எதிர்க்க தான் உட்காந்துக்கிறா பாரு.
சந்தோஷ் எப்படி இருக்கான்? ஒன்னும் பிரச்சனை இல்லை பாரு, நல்லா தான் இருக்கான், உள்ள படுத்துட்டு இருக்கான். ஏண்டி அந்த ஆள் அவனை போட்டு அந்த அடி அடிச்சிருக்கிறான், சந்தோஷம் நல்லா இருக்கிறான்னு வேற சொல்றேன் என்கிட்டயே. நீ எல்லாம் இருக்கிறியே, அதானே புருஷனை பொண்டாட்டியும் புல் அடி வாங்கும்போது வேடிக்கை பார்த்தாலுங்க தானே. உங்க ரெண்டு பேரும் பார்த்தா கூட எனக்கு கோவம் கோவமா வருது. நான் போய் புள்ளிய பார்த்துட்டு வரேன் போ. என்ன பாரு பண்ண சொல்ற? சந்தோஷ் மேல தப்பு இருக்கிறதுனால தான் நாங்க அமைதியா இருந்தோம், வேற என்ன பண்ண முடியும் சொல்லு? சந்தோஷ் மேல மட்டும் அடி தப்பு இருக்குது, நான் பெத்து வச்சிருக்கேனே ஒண்ணு, அது மேல என்ன தப்பு இருக்குது? நினைக்க நினைக்க ஆத்திர ஆத்திரமா வருது. சரி நீ அதில் விடு. சந்தோஷ் சாப்பிட்டானா இல்லையா? சாப்பிடல, பால் மட்டும் தான் குடிச்சான். நினைச்சேன் நான் அப்பவே புள்ளிக்கு நான் சாப்பாடு எடுத்துன்னு வந்துக்கிறேன், நான் திரும்ப சாப்பாடு கொடுக்குறேன். வெளியில அர்ச்சனாவும் சுகுவும் பேசி நிற்கிறாள், பேர் கூட்டணும் அவளுங்களையும் உள்ள, சரியா? ஆ சரி பாரு.
ஏ பாரு, புளியால ஏதோ சாப்பிட முடியாது. உன் புருஷன் அதான் வாயெல்லாம் ஒஷ்டானே, அவன் வாயை திறக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறான், பாலை குடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டான். நீ பிரியாணி எல்லாம் எடுத்துன்னு வந்திருப்ப, அது எப்படி அவனால சாப்பிட முடியும்?
அந்த அளவுக்கு அடிச்சிட்டானா அந்த ஆளு அவனை, வாயை கூட திறக்க முடியலையா? ஐயோ கடவுளே, எனக்கு வயிறா எரியுது. ஆனா இவன் ரெண்டு வாய் சாப்பிட்டான்னா தானே எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருக்கும். சாயங்காலத்துலேருந்து புள்ள எல்லாருக்கும் பரிமாறிச்சு சாப்பாடெல்லாம், வெறும் வயிறா இருக்குதுண்ணே. எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குது. நான் போய் அவனை பார்த்துட்டு வரேன். அவனால முடிஞ்சதுன்னா சாப்பிட்டுட்டோம், இல்லைன்னா வேணாம். நான் அவனை ஃபோர்ஸ் எல்லாம் பண்ண மாட்டேன். நான் போய் அவனை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வரேன். ஐயோ, ஷில்பா போயிட்டு வெளியில சுகுவியும் அர்ச்சனாவையும் கூட்டிட்டு வா. ஆ சரி. எப்படி அடிச்சு போட்டிருக்கான் பாரு புலி அந்த ஆளு. ஐயோ கடவுளே, பார்க்க பார்க்க வயிறா எரியுது எனக்கு. அந்த ஆள் ஆனா உருப்படவே மாட்டான் அந்த ஆளு. பாரு, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? சும்மா இரு, அப்படியெல்லாம் பேசாத. ஏ சும்மா இரு, புள்ளிய பார்க்க பார்க்க வயிற்றுச்சலா இருக்குதுடி எனக்கு. எப்படி அஷ்டகிராம் போறடி. ஐயோ கண்ணெல்லாம் வீங்கி போய் கிடக்குது. ஐயோ கடவுளே, என்னடா நீ கையில இவ்வளவு பெரிய கட்டு போட்டு விட்டுருக்காங்க, கையில என்னடா ஆச்சு?
ஒன்றும் ஆகலை அத்தை, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, ஒன்றும் இல்லை.
ரொம்ப சாரி சந்தோஷ், அப்பா உன்னை ரொம்ப அடிச்சிட்டு இருக்கிறாரு.
நீங்கள் ஏன்க்கா சாரியெல்லாம் கேட்குறீங்க? நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுனீங்கல்ல, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. மாமா அடித்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைக்கா, அவர் தானே நடிச்சாரு.
இவ்வளோ நடந்த மாமாவை விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்கல்ல நீனு. ஆனா அந்த ஆளு உனக்கும் அந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நந்தினிக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு பேசின்னு கிடக்குறான்டா.
விடுங்கத்த, என் மேல இருக்க கோவத்துல தான் மாமா அப்படியெல்லாம் பேசியிருக்காரு.
சரிப்பா சந்தோஷ், நந்தினி சொன்ன எதையும் மனசுல வச்சுக்காதப்பா. வெறும் வாய் தான் அதுக்கு, ஏதோ கோவத்துல கண்டபடி பேசிருச்சு. நீ எதையும் மனசுல வச்சுக்காதப்பா.
சரிங்க அத்தை, நான் எதுவும் மனசுல வச்சுக்கல.
சந்தோஷ், நந்தினி உண்மையிலேயே உன் மேல ரொம்ப பொசசிவா இருக்கா சந்தோஷ். அதனால தான் அந்த மாதிரியெல்லாம் பேசிட்டா. இல்லைன்னா கண்டிப்பா அப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டா. சும்மா நார்மலாக தான் இந்த சண்டையெல்லாம் முடிஞ்சிருக்கும். ஆனால் உன்னை அவள் ரொம்ப love பண்ணுறா, ரொம்ப பொசசிவாக இருக்காப்பா. அதனால தான் சௌமியை கூட உன்னை சேர்த்து வச்செல்லாம் அப்படி பேசிட்டா. அவளோட ஆத்திரத்தை எப்படி அவளுக்கு வெளிப்படுத்தணும்னு தெரியல, அதனால தான் தப்பு தப்பாக பேசிட்டா. அது எல்லாமே உன்னை கஷ்டப்படுத்தணும், உன்னை காயப்படுத்தணுங்கிறதுக்காக மட்டுமா தான் இருக்குமே தவிர அவள் உன்னை விட்டு பிரியணுங்கிறதுக்காகலாம் அப்படி பேசலை. சும்மா அவளோட கோவத்தை தான் அப்படி அவள் காமிச்சிருக்கா. நீ எந்த முடிவும் எடுத்துடாத, அவள் உன்னை வேணாம் சொல்லிட்டாங்கிறதுக்காக. நீ ஜஸ்ட் வெயிட் பண்ணு கொஞ்ச நாளைக்கு, சரியா? எல்லாம் சரியாயிடும், அவளே நார்மல் ஆயிடுவா. அவள் உன்கிட்ட கண்டிப்பாக பேசுவா பாரு.
அவ வேணும்னே தான் அப்படியெல்லாம் பேசினான்னு எனக்கு தெரியும்க்கா. இருந்தாலும் அவ கடைசியா சொன்ன வார்த்தை என்னை ரொம்ப காயப்படுத்திருச்சு. அதான் கோவத்துல அடிச்சிட்டேன் அவளை. ரியலி சாரிக்கா.
நீ சாரி கேட்கணும்னுலாம் இல்லை சந்தோஷ், நீ அவளை புரிஞ்சுக்கிட்டல, அதுவே பெரிய விஷயம்ப்பா, அது போதும். ஆமாப்பா, நீ புரிஞ்சுக்கிட்டதே பெரிய விஷயம்ப்பா. நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, எல்லாம் சரியாயிரும்.
சரிங்க அத்தை, நான் கண்டிப்பா வெயிட் பண்றேன் அத்தை. ஆனா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அத்தை. அவளை தெரியாம தான் கோவத்துல கை நீட்டிட்டேன். ப்ளீஸ் அத்தை, மன்னிச்சிருங்க.
அட விடுப்பா, எதுக்கு நீ தேவையில்லாம மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கின்னு. சரி விடு, இதை பத்தி இப்போ பேச வேணாம். அத்தை உனக்காக பிரியாணி எடுத்துன்னு வந்துக்கிறேன், சாப்பிடு நீ உட்காந்து. ஆமா சாப்பிடு சந்தோஷ், உனக்காக தான் அம்மா எடுத்துட்டு வந்தாங்க. நீ சாப்பிடலன்னு ரொம்ப கவலைப்பட்டாங்கப்பா, கொஞ்சோண்டு சாப்பிடு.
ஐயோ அக்கா, அத்தை, எனக்கு சாப்பிட முடியாது அத்தை. ப்ளீஸ் அத்தை, எனக்கு எதுவும் வேணாம்.
டேய் சந்தோஷ், உன் அத்தைக்காக வச்சு ரெண்டு வாயாவது சாப்பிடுடா. சாயங்காலத்துல இருந்து நீ சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தாடா. டேய் ரெண்டே வாய் மட்டும் சாப்பிடு. ஆமாப்பா, எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் பரிமாறி கொடுத்த, எவ்வளோ வேலை செஞ்ச நீனு. எனக்கு நீ சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் திருப்தியா இருக்கும்ப்பா. அம்மா சொன்ன மாதிரி ரெண்டே வாய் சாப்பிடு, சரியா? ஆ
ஆ சரிங்க அத்தை.
ரொம்ப சந்தோஷப்பா. சுகே, போய் ஒரு பிளேட் எடுத்துன்னு வாடி. அந்த போறேன். பொறுமையா சாப்பிடுப்பா என்ன.
சரிம்மா. பரவாயில்லையே, சந்தோஷம் சாப்பிட வச்சிட்டு இருக்கீங்க போல இருக்குதே. ஆ பார்வதிய மிரட்டியே சாப்பாடு கொடுக்குற போல.
அட நீ வேற போன, நானே புள்ள இப்படி இருக்கிறேன், நீ வேதனையில் இருக்கிறேன், நான் எங்கேருந்து மிரட்ட போறேன் அவனை.
விடு விடு, கவலைப்படாத விடு, எல்லாம் சரியாயிடும். மா போதும்மா.
டேய் ஒரே ஒரு வாய் தானே சாப்பிட்ருக்கேன், இன்னொரு வாய் மட்டும் சாப்பிடு.
டேய் பொறுமையா சாப்பிட்றா, அங்கிருந்து தூக்கின்னு ஓடி வந்திருக்குது உன் அத்தை உனக்காக. சாப்பிடு.
சாப்பிடுப்பா சாப்பிடு, தான் சொல்கிறோம்ல, சாப்பிடு, கொஞ்சமாக சாப்பிடு.
ம் சரிம்மா. ஆனா இந்த நாள் இப்படி முடியும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சத்யா ஃபங்க்ஷனை யாரும் மறக்க மாட்டீங்கல்ல இதுக்கப்புறம்?
ஆமாம்மா, அது என்னமோ சரியாக தான் சொன்னீங்க. இந்த நாளை யாரும் மறக்க மாட்டாங்க தான். ஆனால் இனிமேல் வரக்கூடிய நாளை நினச்சாதான் எனக்கு பயமாக இருக்குது. அப்பா போக போக என்னென்ன பண்ணுவாருன்னு தான் தெரியல.
அது சரிதான்பா, எனக்கும் அதை நினைச்சாதான் பயமாகுது.
ஏ கவி பாப்பா, இங்க வா.
வரமாட்டேன், மாமா கூட தான் உட்கார்ந்து இருப்பேன்.
கவி பாப்பா, ஏன் இப்படி அடம் பிடிக்கிற? மாமாக்கு அடிபட்டு இருக்கு, நீ உட்காரத. நீ உட்கார்ந்தன்னா வலிக்கும் மாமாக்கு. கீழே இறங்கி வா. சந்தோஷ், அவளை அப்படியே கீழே இறக்கி விட்டுறேன்.
பரவாயில்லக்கா, பாப்பா என்கிட்டயே இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன்.
சரி சந்தோஷ், கையில கட்டு போட்டுருல, அதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. நீ கொஞ்சம் பார்த்து உட்காரு என்ன.
ஆ சரிக்கா, பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் அவன் பார்த்துப்பான் பிரியா, விடு, அவனா குழந்தையா அவன்.
இருக்கட்டும் மாமா, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. பையன் ஏற்கனவே ரொம்ப டேமேஜ் ஆகி போய் கிடக்குறான். இதுல இன்னும் ஏதாவது ஆச்சுன்னா ஐயோ எனக்கு ரொம்ப பயமாயிரும். அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன்.
அதுவும் சரிதான். நீ மட்டும் நேற்று அடிச்சுன்னு புடிச்சுக்கின்னு வந்து எங்ககிட்ட சொல்லலன்னு வையேன், சந்தோஷ் இந்நேரம் ஹாஸ்பிட்டல்ல தான் கடந்திருப்பாமா.
ஐயோ மாமா, என் வாழ்க்கையில நான் அந்த மாதிரி ஓடி வந்ததே இல்லை தெரியுமா? அவ்வளோ ஸ்பீடாக ஓடி வந்தேன் உங்களை கூப்பிடுறதுக்காக. ஐயோ எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு மாமா. சந்தோஷம் ஒரு அடி போட்டாரு, அவ்வளவுதான். எனக்கும் அர்ச்சனா அக்காக்கும் கை காலெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்பதான் அர்ச்சனா அக்கா சொல்லிச்சு, போயிட்டு அவங்கள கூட்டிட்டு வான்னு. அதனாலதான் நானும் குடுகுடுன்னு வந்து உங்களை கூட்டிட்டு வந்தேன். எப்பா இப்ப நினைச்சா கூட எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது.
ஆனாலும் சிவா மாமா பண்றதெல்லாம் சரியில்லை, இப்படியெல்லாம் அடிச்சிருக்க கூடாது. நேற்று தான் டே வாடா வாடான்னு சாப்பாடெல்லாம் ஊட்டினாரு. எப்படி அவரு சாப்பாடு ஊட்டின கையாலேயே திருப்பி அடிச்சாரு இவனா? எனக்கு அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாகுது.
ஓ, அப்ப சோறு ஊட்டினா அடிப்பாங்களா? அதனாலதான் அம்மாவும் சோறு ஊட்டினா அடிக்குதா என்ன? இது சரிப்பட்டு வராது. இனிமேல் யாரும் எனக்கு சோறு ஊட்ட வேணாம். சந்தோஷமாமா, இனிமேல் உனக்கும் யாருன்னா சோறு ஊட்ட வந்தாங்கன்னா வேணாம்னு சொல்லிட்டு ஓடிடுமாமா.
டே பிரதீப, உன் புள்ள எவ்வளவு கரெக்டா சொல்றான் பாருடா. அவருக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுல்ல, இப்படிதான் பிரியா சோறை ஊட்டிட்டு அவனையும் அடிச்சிருக்கிறா, அதனால தான் சொல்றான் கரெக்டா. என்னமோப்பா, ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சு போச்சு. வீட்டுக்கு வரப்போற மருமகனை சிவா மாமா அடிச்சுதான் வரவேற்கிறாரு. அது எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுப்பா. ஏன்னா நானும் வாங்கிட்டு தானே வந்திருக்கிறேன். ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட். புஷ்பாவை பார்க்க வந்து தானே அடி வாங்கின நீ? ஆமா மாமா, புஷ்பாவுக்கு பிறந்த நாளுங்கிறதுனால நேர்ல பார்த்து வாழ்த்து சொல்லலான்னு போனேன் மாமா. கிஃப்ட் சாக்லேட்டுன்னு எல்லாம் எடுத்துட்டு போனேன். வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது மணியும் நந்தினியும் ஹால்லயே இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சாக்லேட்டு கொடுத்து யார்கிட்டயும் சொல்லாதீங்கம்மான்னு சொல்லிட்டு தான் புஷ்பாவை பார்த்து பேசினேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது பாப்பாங்க ரெண்டும் என்னை போட்டு கொடுத்துருச்சுங்க மாமா கிட்ட. அவ்வளவுதான், மாமா கட்டி எடுத்துட்டு வந்து என்ன வெளு வெளுன்னு வெளுத்துட்டாரு. யாரா நீ பொறுக்கி அப்படி இப்படின்னு சொல்லி என்னை அடிச்சு ஓட விட்டுட்டாரு. என் பொண்ணை உனக்கு கட்டியெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தான் அடிச்சு துரத்துனாரு. கடைசியா கட்டியை தூக்கி வீசினாரு பாருங்க, தலையிலேயே அடி விழுந்தது. ஒரு மாசம் ஹாஸ்பிட்டல்ல பெட் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன் மாமா நானு. தெரியும்ப்பா, தெரியும் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும். உன்னை அடிச்சுட்டு ஃபோன் பண்ணி சொன்னான் எனக்கு, டேய் எவனோ ஒருத்தன் வீடு பூந்துட்டான்டா, புஷ்பாவை பார்க்கறதுக்காக வந்தான், அடிச்சு ஓட விட்டான் அவனை. கேட்டா புஷ்பாவை love பண்றேன்னு சொன்னான்டா, கட்டியெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டு கட்டியை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துட்டான்டான்னு ஃபோன் பண்ணி சொன்னான் எனக்கு. சொல்லிட்டு அவன் பாட்டுன்னு சிரிச்சுன்னு இருந்தான். சாரிண்ணா, எனக்கும் சிரிப்பு வருது.
பரவாயில்ல மாமா, எனக்கே அதெல்லாம் நினைச்சா சிரிப்பு தான் வரும். ஆனா மேனேஜர் மாமா, உங்களை அடிச்சதுலயும் ஒரு நியாயம் இருக்குது. ஆனா சந்தோஷம் அடிச்சதுல தான் எனக்கு ஒரு நியாயமும் படல. அந்த பசங்க ரெண்டும் சண்டை போட்டுச்சுன்னா அதுங்க பாட்டினி எதனா அடிச்சுன்னு புடிச்சுன்னு போட்டோன்னு விட்டுறணும். இவர் எதுக்கு உள்ள பூந்து சண்டையை போட்டாரு? அதுதான் எனக்கு தெரியவே இல்லை. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. சந்தோஷ் அடிச்சது தான் எனக்கு நியாயமாவே படல. ரொம்ப சரியாதான்ப்பா சொன்ன பிரதீப். நான் புஷ்பாவை love பண்ண விஷயம் யாருக்கும் தெரியாது. ஆனா சந்தோஷம் நந்தினியும் love பண்றாங்கன்னு தான் எல்லாருக்குமே தெரியுமே. பசங்க சண்டை போட்டா அவங்களே சரி பண்ணிருக்க போறாங்க. இப்படி அடிச்சிருக்க வேணாம். புள்ளிய கொத்து புரோட்டா மாதிரி கொத்தி வச்சிருக்கிறாரு அவரு. என்ன கட்டையில் அடிச்சதுக்கும் சந்தோஷ கையில அடிச்சதுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் எதுவுமே இல்லை. எனக்கும் இந்த அடியெல்லாம் விழுகத்தான் செஞ்சுது. சந்தோஷே, என்னப்பா யோசிச்சுன்னுக்கிற? என்னை வச்சு comedy பண்ணினுக்கிறானுங்களேன்னு யோசிச்சுட்டு இருக்கியா? இல்ல மாமா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பாசிட்டிவா எடுத்துக்குப்பா. நம்ம மாமனார் ஃபர்ஸ்ட் நம்மள அடிப்பாரு, அதுக்கப்புறமா நம்மள புரிஞ்சுக்கிட்டு நம்மள நல்லா சந்தோஷமா பாத்துப்பாரு. இப்ப நான் இல்லையா, அந்த மாதிரி தான் நாளைக்கு ஒன்னையும் புரிஞ்சுப்பாரு. என்ன, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் அடி வாங்கியிருக்கிறோம். கார்த்தி மச்சான் மட்டும் தப்பிச்சுட்டாப்புல. ஆ சரிங்க மாமா. இது கார்த்தி தப்பிச்சுட்டானா? இல்லையே, கார்த்தி கூட வாங்கியிருக்கிறானே. அப்படியா? எங்க கிட்ட சொல்லவே இல்ல. ஆமா மச்சான், என்கிட்ட சொல்லவே இல்லையாடா. நீனு எப்படா வாங்கின? எதுக்கு கசப்பான விஷயத்தெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டுன்ட்டு தான் நான் எதுவுமே சொல்லல. ஆனா நானும் வாங்கியிருக்கேன் அவர்கிட்ட. செம்ம. எப்படா, கல்யாணத்துக்கு முன்னாடியா அதுக்கப்புறமாவா? அதெல்லாம் அர்ச்சனாவை கட்டுறதுக்கு முன்னாடி தான் அடிச்சிருப்பான். டேய் அப்படிதானடா, கல்யாணத்துக்கு முன்னாடி தானே அடி வாங்கினா? ஏதோ பீச்சுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு தானே அடிச்சான் உன்ன அவன். எல்லாம் ஞாபகம் இருக்குது இல்ல மாமா உங்களுக்கு? கரெக்டு தான். பின்ன நான் எப்படிடா மறப்பேன்? அவன் அடிச்சதையும் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். உன்னை மட்டும் இல்ல, ஊர்ல அவன் நிறைய பேர் அடிச்சிருக்கிறான். எவன் அவன்கிட்ட வம்பு இழுத்தானோ எல்லாரையும் அடிப்பான். அடிச்சுட்டு ஃபோன் பண்ணி என்கிட்ட எல்லாம் சொல்லி சிரிச்சுன்னு கிடப்பான். ஒன்னு அடிச்சுட்டும் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தான்டா.
ஐயோ, கார்த்தி அண்ணா அடி வாங்கியிருக்காரா அப்போ? என்ன விஷயத்துக்கு மாமா அடி வாங்கினாரு?
இதோ அதை பாதிக்கப்பட்ட உடனே சொல்லுவான். டேய் சொல்றா, எல்லாருக்கும் சொல்லு. சொல்லு மச்சான், என்ன மேட்டருக்காக அடி வாங்கின? மேனேஜர் மாமா புஷ்பாவை ரகசியமா பார்க்க போய் அடி வாங்கினாரு. சந்தோஷ் அவரு பொண்ணையே கை நீட்டி அடிச்சிட்டான், அதனால அடி வாங்கினான். கடவுளே, சாரி சந்தோஷ், நீ எதுக்கடா அடி வாங்கின? டேய், இவங்க ரெண்டு பேரும் பண்ணதை விட நான் பண்ணதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லடா. அர்ச்சனாவை பீச்சுக்கு தாண்டா கூட்டின்னு போனேன், அதுக்கு போய் பலார்னு அடிச்சிட்டாருடா. என்னால இப்ப கூட அதெல்லாம் நினைச்சு பார்த்தா வலிக்கும் தெரியுமா? நல்லா சிரிங்க எல்லாரும். பின்ன சொல்லாம கொள்ளாம நீ கூட்டின்னு போயிட்டு வீட்டுக்கு லேட்டா வருவ, உன்னை சும்மா விடுவானா அவன்? இத்தனைக்கும் சொந்த மாமன் பொண்ணு, ஒரே வீட்டுல தான் ரெண்டு பேரும் வளர்ந்தீங்க. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு அர்ச்சனாவை சொல்லாம கூட்டின்னு போன? மாமா, எப்பவுமே நான் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தாம்மா அம்மா அர்ச்சனாவை வெளியே கூட்டிட்டு போவேனே. 5 மணி 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு திரும்பிடணும்னு சொல்லுவாரு. நாங்களும் கரெக்டாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவோம். ஆனால் அன்னைக்கு நான் கண்டிப்பாக நான் எதுவுமே பிளான் பண்ணல மாமா, எல்லாம் தற்செயலாக நடந்தது மாமா. காலேஜ் அன்னைக்கு ஆஃப் டே விட்டாங்க, நான் வீட்டுக்கு போயிடலான்னு தான் நினச்சேன். ஆனால் அப்போ தான் எனக்கு தோணுச்சு அர்ச்சனாவை கூட்டிட்டு மெரினா பீச்சுக்கு போனால் என்னன்னு. சரின்ட்டு என்ன பண்ண, காலேஜ்லேருந்து பைக் எடுத்துக்கிட்டு நேராக அர்ச்சனா காலேஜுக்கு போயிட்டு அவளை அங்கேருந்து கூட்டிக்கிட்டு டேரெக்டாக மெரினா பீச்சுக்கு போனோம் மாமா. உட்காந்து பேச ஆரம்பித்தோம். எங்கள் வாழ்க்கையை பற்றி, குழந்தைங்களை பற்றி, இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேச ஆரம்பித்தோம். வருங்காலத்தை பற்றி பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தோம். அவ்வளோதான் மாமா, டைம் போனதே தெரியல. எங்கள் ரெண்டு பேரோட ஃபோனு வேற அன்னைக்கு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு மாமா, சார்ஜ் இல்லாமல். எங்கள் நேரம் பார்த்துக்கோங்க எப்படி இருந்திருக்குன்னு. அதுக்கப்புறம் வாட்ச் எடுத்து பார்க்குறேன், டைம் 7:30 ஆயிடுச்சு நைட்டு.
ஐயோயோ செம்ம பயம் வந்தது பாருங்க அன்னைக்கு எனக்கு. ஐயோயோ பயத்திலேயே வண்டியை ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். அவ்வளோதான், வாசல்லே நின்றுக்கிட்டு இருந்தாரு. இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துக்கிட்டு இருந்தாரு. அந்த வண்டியை நான் ஸ்டாண்டு போட்டு முடிக்கிறதுக்குள்ள வேர்த்து போயிடுச்சு மாமா எனக்கு. அவ்வளோதான், அவர் கிட்ட போய் நின்று எங்கடா போயிட்டு வந்தேன்னு கேட்டாரு. பீச்சுக்கு போனோம் மாமான்னு. ஏன்டா சொல்லாம போனேன்னு கேட்டாரு. சாரி மாமான்னு. அவ்வளோதான், வச்சாரு பாருங்க ஒரு அடி. ஐயோ சரியான அடி. இன்னொரு தடவை சொல்லாம கொல்லாம வெளியே போனீங்க பொழந்து எடுத்துருவேன்னாரு. என்ன அடிச்ச அடியில அர்ச்சனா நின்று அழ ஆரம்பிச்சிட்டா. அவளை எதுவுமே சொல்லலை அவரு. பொண்ணாச்சே, எதுவும் சொல்ல மாட்டாரு. நான் தான் அன்னைக்கு அடி வாங்கினேன். மறுநாள் எனக்கு ஜுரம் வந்துச்சு தெரியுமா?
சே, ரொம்ப சின்ன விஷயம் இது, இதுக்கு லம்மா அடிக்கணும்.
அப்படி சொல்லு பிரியா. இந்த பேரு லோகு மாமா யாருக்கும் தெரியாம வீட்டுக்குள்ள நைட்டு புகுந்து புஷ்பாக்காவை பார்த்துருக்காரு. இதோ இவன் அவரு பொண்ணியா கை நீட்டி அடிச்சிருக்கிறான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய கிரைமு. நான் பண்ணதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது தெரியுமா. ஆனாலும் அவரு அடிச்சாரு. அட போங்கடா டேய், எனக்கு நேத்தெல்லாம் ரொம்ப டென்ஷனா இருந்தது. இப்போ உண்மையில ரொம்ப சிரிப்பா இருக்குதுடா. நல்ல மருமகனுங்க அமைஞ்சிருக்கீங்கடா உனக்கு. ஒருவேளை சிவமாமா இது ஒரு ட்ரெடிஷனா ஃபாலோ பண்றது போல இருக்குது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வர போற மருமகனெல்லாம் பலார் பலார்னு அடிக்கணும்ட்டு அதுதான் செஞ்சிருக்காரு. சந்தோஷுக்கும் அது முடிஞ்சிருச்சு. கவலைப்படாத சந்தோஷ, சீக்கிரமா உனக்கும் நந்தினிக்கும் கல்யாணம் நடந்துரும். ஏன்னா மாமா என்ன அடிச்சதுக்கு அப்புறம் புஷ்பா வேணா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆமா ஆமா, எனக்கும் அர்ச்சனாக்கும் கூட காலேஜ் முடிச்ச கையோட கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. அப்ப சந்தோஷா உனக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும், கவலைப்படாத. அட போங்க மாமா, நீங்க வேற. என்னப்பா ஏன் சலிச்சுக்கிற? நீங்க அவரு பொண்ணை பார்க்க வந்தீங்க, அதுக்காக உங்களை அடிச்சாரு. கார்த்தி மாமா அவரு பொண்ணை அவர்கிட்ட சொல்லாம வெளியே கூட்டிட்டு போனதுக்காக அடிச்சாரு. நான் அவரு பொண்ணையே இல்ல அடிச்சிருக்கேன், அப்புறம் எப்படி அவரு என்னை ஏத்துப்பாரு? ஏற்கனவே என்ன வீட்டு பக்கமே வராதுடா, உனக்கும் என் பொண்ணுக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அவர் என்னை ஏத்துக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். அதுக்கு நான் ரொம்ப போராட வேண்டியது இருக்கும். நீ அவனை சமாதானப்படுத்துறது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். ஆனா கவலைப்படாத, நாங்களாம் எதுக்கு இருக்கிறோம், பாத்துக்கலாம் விடு. ஆமாப்பா, நாங்க உனக்கு துணையா இருப்போம், நீ கவலைப்படாத. சரிங்க மாமா.
அப்ப நம்ம சிவா தாத்தா பெரிய வில்லனா தான் இருப்பாரு போல இருக்குது, நீங்கெல்லாம் பேசுறத பார்த்தா.
டேய் மவனே, அவர் சாதாரண வில்ல இல்லடா, வில்லாதி வில்ல. எப்ப என்ன பண்ணுவாருன்னே தெரியாதுடா. அது சொல்லுப்பா பிரதீப். சந்தோஷ பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போலான்னு வந்தோம். ஆனா இப்ப சந்தோஷம் உட்கார வச்சு எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். சந்தோஷ, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காதுன்னா. இல்ல மாமா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்களாம் இப்படி பேசுனது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப thanks மாமா எல்லாரும் வந்ததுக்கு. அட என்னடா நீ இதுக்கெல்லாம் போய் thanks சொல்லிக்கிட்டே, விடு, ஃப்ரீயா விடு. நம்மளாம் ஒரே குடும்பம்டா, இதெல்லாம் சகஜம்தான். சரி, நந்தினி கிட்ட பேசுனியா அதுக்கப்புறம்? ஆஹா இல்ல ப்ரோ, பேசல. பேசிடு சந்தோஷ், உடனே விட்டுறாத என்ன, டைம் எடுத்து அப்புறமா பேசிக்கலான்லாம் நினைக்காத. அதுக்கும் உங்ககிட்ட அப்புறமா சண்டை போடுவா, நான் போக சொன்னா நீ போயிருவியான்ட்டு. நான் சொல்றதை நல்லா கேளு, அவளை பத்தி உனக்கு தெரியும் தானே, அவகிட்ட உடனே பேசு. சரிங்க மாமா, பேசுறேன்.
ரெடி ஆயிட்டியா? போலாமா?
ஆ, நான் ரெடி தான்.
சூப்பர்டி, அழகா ரெடியா இருக்கிற. சரி வா நம்ம போவோம். அண்ணனுக்கு பிடிச்ச கலர் ட்ரெஸ் போட்டிருக்க, நல்லா இருக்கு, அழகா இருக்கு. ஷாலும் போட்டிருக்க. ஷால் போட்டிருந்தா அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், உன் அண்ணனுக்கு இந்த துப்பட்டாலெல்லாம் என்னதான் இருக்குன்னு தெரியல. ஆனால் வேணா துப்பட்டாவை போடு போடுன்னு வரு. நீயே எதையாவது ஒன்று எடுத்து போட்டுக்கிட்டு வர வேண்டியது தானே?
ஏய் இப்போ அதையெல்லாம் தேடிக்கிட்டு இருக்க முடியாதுடி, வாடி கிடக்குறதுன்னு போயிட்டு வந்துடலாம். மாமா வெளியே போயிருக்கிறாரு, அவர் வீட்டுக்கு வரதுக்குள்ள போயிட்டு வந்துடலாம் வா.
ம் சரிடி.
பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டு வாடின்னு. உன் அப்பா ஃபேக்ட்ரிக்கு போயிருக்காரு. வேலையெல்லாம் எப்படி ஆகுதுன்னு பார்த்துட்டு ஒரு 2 மணி நேரத்தில் கிளம்பிடுவார் அங்கேருந்து. அவர் வரத்துக்குள்ளே வீட்டுக்கு வந்துரு. அதுக்குள்ளவே அவர் வந்துட்டாருன்னு வெய்யே, நான் ஒரு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். நீ புஷ்பாக்கா வீட்டுக்காவது ஓடிடு குடு குடுன்னு, சரியா? ஏன் அம்மா உன்னை திட்டிட்டேனே நீ எதையும் மனசில் வச்சுக்கிட்டு இருக்காதே, சரியா?
சரிம்மா.
உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுமேங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் உன்னை அப்படியெல்லாம் திட்டினேன். உன் மேலேயும் எந்த தப்பும் கிடையாது தான், எனக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் என் பொண்ணு வாழ்க்கை வீணாயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன்னை நான் திட்டினேன். நீ எதையும் மனசில் வச்சுக்காத.
சரிம்மா, நான் எதுவும் மனசுலலாம் வச்சுக்கல, நீ வருத்தப்படாத.
சரிம்மா, நீ அம்மாவை புரிஞ்சிக்கணும்ல, எனக்கு அது போதும். நீ போய் அவன்கிட்ட பேசிட்டு வா போ. ஆனால் நேற்று பேசின மாதிரிலாம் தயவு செஞ்சு பேசிடாத நந்தினி. அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் இன்னொரு தடவை உன் வாயிலிருந்து வரவே கூடாது. வாழ போகிற பொண்ணு வாயிலிருந்து அந்த வார்த்தை வரவே கூடாது, புரியுதா? அவன் மேலே கோவமா இருக்கிறியா? அவன் சட்டையை பிடிச்சி கேளு, ஏன்டா இப்படிலாம் பண்ணுன்னு. ஏன்னா அவன் மேலே தப்பு இருக்குது, உன் கோவம் நியாயமானது. நீ அவன்கிட்ட அதுக்கு தாராளமாக அவன்கிட்ட சண்டை போடலாம். ஆனால் அவனை வார்த்தையில காயப்படுத்திடாது. சொல்றது புரியுதுல்ல? பார்த்து பக்குவமாக பேசு, சரியா? ஏற்கனவே உன் அப்பா வேற அவனை போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்கிறான். நீ போய் அவனை நேரில் பாரு, அப்போதான் உனக்கே தெரியும். போய் பார்த்து பேசிட்டு வா, சரியா? வீடு பாரு, அது ஏதோ குழந்தை கோவத்தில் பேசிட்டு இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது சரியா பார்த்து பேசும். நீ பார்த்து பேசிட்டு வாமா என்ன?
ஆ சரிங்க அத்தை. அம்மா அப்போ நான் போயிட்டு வரேன்.
சரி, ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க. மணி பார்த்து போமா என்ன?
சரிங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாதீங்க. எனக்கு பூரியும் வடகறியும் மட்டும் செஞ்சு வைங்க. அப்புறம் 4 மசாலா வடையை அப்படியே போட்டு வைங்க சைடில், சரியா? நான் அங்கே போய் பார்த்துட்டு உடனே ஓடி வந்துடுறேங்க.
அதுக்கு என்னம்மா, அதை போய் செய்ய ஆரம்பிக்கிறேன். கடலை பருப்பெல்லாம் காலையிலே ஊற வச்சுட்டேன், இதை போய் அரைச்சி செஞ்சு வச்சிடுறேன். நீங்கள் பொறுமையாகவே போயிட்டு வாங்க என்ன? ஆமாம் ஆமாம், நீங்கள் வரத்துக்குள்ளே ரெடியாக இருக்கும்.
ஆ சூப்பர், அத்தை செய்கிற வடகறி எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி சரி, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். உங்கள் வாயெல்லாம் ஊற ஆரம்பிச்சிருச்சு. நந்தினி வாடி போகலாம்.
ஆ போகலாம் வா. அம்மா போயிட்டு வந்துடுறேம்மா. அத்தை போயிட்டு வரேன் அத்தை.
ஆ சரிம்மா, பார்த்து போங்க. போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்கடி.
ஆ ஓகே.
இருந்தா என் மணிமேகலை மாதிரி இருக்கணும்டி. என்ன அம்சமான பொண்ணு தெரியுமா இது. நல்லா சுட்டித்தனமாகவும் பேசும், நல்லா பக்குவமாகவும் பேசும். நல்ல பொண்ணுடி இது. ஆமாம்மா, அது என்னமோ சரிதான். நேற்று அவ்வளோ பிரச்சனை நடந்தது, நம்ம எல்லாம் சந்தோஷம் போய் பார்க்க போயிட்டோம். ஆனால் இவ வரவே இல்லைல்ல, நந்தினி கூடவே தான் இருந்தா. காலையில் அண்ணன் கூட அதை தான் சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. எல்லாரும் என்னை விட்டு போயிட்டீங்கல்ல, என் மணி என் கூட இருந்தா, என் மணி என் கூடயே என் பொண்ணு கூடயே உக்காந்து எங்களுக்கு ஆறுதல் சொன்னா அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தார் இவளை. ஆமாம், அந்த ஆளுக்கு இப்போ ஆறுதல் தான் ஒன்று தேவைப்படுது. நீ வேற வா, நம்ம போயிட்டு வேலையை பார்ப்போம். அந்த ஆளு பேச்சே எடுக்காதடி என்கிட்ட. ஏன் பாரு இப்படி சொல்கிற? அவரோட நியாயம் அவருக்கு. பெத்த பொண்ணை சந்தோஷ் கை நீட்டி அடிச்சிட்டான். அப்போ அவர் எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருந்திருப்பாரு? அவர் நார்மலாக இருந்திருந்தா கூட சும்மா திட்டிட்டு விட்டுருப்பாரு. அவர் தான் நேற்று ஃபுல் டைட்டில் இருந்தார்ல பார்ட்டியில், அதனால தான் கண்ணு மூணு தெரியாமல் அடிச்சிட்டு இருக்காரு பையனை.
என்னத்த சொல்றது, எல்லாம் ஏன்டா இப்படி நடந்ததுங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. என்ன வேணாலும் சொல்லுடி, அவர் பண்ணது தப்பு தான். அவர்கிட்ட பேசுறதே நிறுத்திட்டேன். நேற்று நைட்ல இருந்து பேச மாட்டேன்னே சொல்லிட்டேன். சந்தோஷம் என்னைக்கு அவர் ஏத்துக்கிறாரோ அன்னைக்கு தான் நான் அவர்கிட்ட பேசுவேனே. ஏன் இப்படி பண்ற? உங்ககிட்ட பேசாம அவரால் இருக்க முடியாது. இருக்கட்டும், அதான் நல்லது. அப்பதான் கொஞ்சமாவது திருந்துவான் அந்த ஆளு. நீ வா, நம்ம போயிட்டு வடகரி செய்வோம். அவளுங்க பேசிட்டு வந்துட போறாளுங்க கடை கடன்னு. சரி வா போலாம். ஆனா அண்ணன்கிட்ட பேசாமலாம் இருக்காது, அது ரொம்ப கஷ்டப்படும். அட பாத்துக்கலாம் வாடி, நாங்க என்ன புதுசா கல்யாணம் பண்ண ஜோடிங்களா பேச முடியாம அப்படியே கஷ்டப்படுறதுக்கு? வாடி, அந்த ஆளு கூட 30 வருஷமா குடும்பம் நடத்திருக்கிறேன் நானு. நீ வா. <laughs> அதுவும் சரிதான், உங்களுக்கு தெரியாத சட்டம் ஏதோ இல்லை, நீங்க எப்ப வேணாலும் சேர்ந்துப்பீங்க. <laughs> வாங்க போலாம். வா போவோம்.